இந்த பில் மொலிசன் என்ன சொல்லியிருக்கான் தெரியுமான்னு கேட்கறான். பில் மொலிசன் ஆஸ்திரேலியாவோட பேராசிரியர். அவன் வந்து மலை பகுதியில வாழ்ந்தவன். அவன் திரும்பி ஒரு நாள் போய் பார்க்கறான். அடடா, அந்த காடுகளை காணுமே, அங்க வேட்டையாடுற மிருகங்களை காணாமே, மலையை காணாமே, தண்ணியை காணாமே, விறகுக்கு அந்த மரத்தை காணாமே. அப்ப அந்த மக்கள் வந்து ரேஷன் கடையில வாங்கி திங்கிறாங்க, நோயாளியா இருக்கிறாங்க. வெறுத்து போனவன் வந்து வேலையை ராஜினாமா பண்ணான். அவன் கூட இருக்க கேட்டான், ஏன் ராஜினாமா பண்றான்னா, நான் வாழ்ந்த பகுதியில அந்த மக்கள் வந்து மோசமான நிலையில இருக்காங்க, அவங்களுக்காக நான் யோசிச்சணும், ஏதோ செய்யணும்னா. அப்ப நானும் வரேன்னா அவனும் ரீசன் பண்ணான். ரெண்டு பேருமா சேர்ந்து உலகத்துல 33 காடுகள்ல போய் பார்த்தாங்க. ஃபாரஸ்டுக்குள்ள போனாங்க. எங்கெல்லாம் கவர்மெண்ட் ஜீப் போகலையோ அங்கேயா போத்த பார்த்தாங்க. மக்கள் எப்படி வாழ்றாங்கன்னு பார்த்தான். வாழ்றாங்கன்னு பார்த்துட்டு அதை வந்து நிரந்தர வேளாண்மைன்னு பயிற்சி மையம் ஆக்கணும், மீடியாவை ஆக்கிட்டான். அதுல என்ன பண்ணான்னா பெர்மனன்ட் அக்ரிகல்ச்சர்னு எழுதினான். எழுதிட்டு சொன்னா இது அக்ரிகல்ச்சராகவே இருக்கக்கூடாது, கல்ச்சரா இருக்கணும்னு சொன்னான். அந்த அக்ரியை வெட்டி எடுத்துவிட்டான். அக்ரியை வெட்டி எடுத்துட்டு பெர்மா கல்ச்சர், கலாச்சாரமா இருக்கணும்னு ரொம்ப அழகா அவங்க எல்லாம் கொண்டு வந்தான்.